ஒரு மனிதனை மதிக்க தெரியாதவனும் உண்மையான உறவுகளை நேசிக்க தெரியாதவனும் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும், பணத்தில் மிதந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அவன் குப்பைக்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான அன்பினால் தோற்று போங்கள், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் பொய்யான அன்பால் ஒருபோதும் ஏமாந்து போய்விடாதீர்கள். நாம் எத்தனை பேரிடம் பழகினோம் என்பதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அத்தனை பேரில் ஒரே ஒருவர் மட்டும் உன் குணத்தையும் மனதையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உண்மையாய் உயிராயிருப்பதில் இருக்கிறது உண்மையான நட்பும் உன்னதமான அன்பும். புதியதாக ஒன்று கிடைக்கப் போகிறதே என்று பழகிய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு வலியை தந்தால் நீ வெறுத்து ஒதுக்கியதை மீண்டும் அடைவது கடினம். மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் நம்மை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. இருக்கும் வரை எல்லோரிடமும் அன்பாயிருந்துவிட்டு போய்விடுங்கள். வாழ்க்கையில் நமக்கு எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், மாதங்கள் அல்லது நாட்கள் என்பது நமக்கே தெரியாது. கோபக்காரர்கள் என்பவர்கள் வேறு யாரும் இல்லை. பொய் சொல்ல தெரியாமல் மனதில் பட்டதை அப்படியே பேசுபவர்கள். ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள். நம்மை நம்பியவர்களை ஏமாற்றத் தெரியாதவர்கள். மொத்தத்தில் இவர்கள்தான் உண்மையில் நல்லவர்கள். ஆனால் மற்றவர்கள் பார்வையில் மட்டும் கோபக்காரர்கள். சந்தர்ப்பங்களில் நீங்கள் மௌனமாகவே இருந்து விடுங்கள். மற்றவர்களுக்கு பதிலளிக்க முடியாமல் இல்லை. நாம் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் சிலருக்கு அது ஒரு பயனையும் தராது என்பதாய். என்னதான் நீங்கள் உரிமை என்று நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். நமக்கு எல்லாம் தெரியும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். எல்லாம் தெரிந்தவர்கள் என்று இந்த உலகில் யாருமே இல்லை. தனக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவனுக்கு கொஞ்சமாவது அறிவு உண்டு. ஆனால் தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் முழு மூடன் என்பதே உண்மை. எதையும் புரிந்து கொள்ள இயலாத சில பிறவிகளிடம் நீங்கள் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை விட மௌனமாக இருப்பதே சிறந்தது. அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட முடியாது. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். எவ்வளவு உயர பறந்தாலும் ஊர்குருவி என்றும் பருந்தாகாது. உன் மதிப்பை அறிந்தவர்களுக்கு உன் அருமை தெரியும். உன் கூடவே இருந்தவர்களுக்கு உன் மதிப்பு தெரியாதவர்களுக்கும் உன் அருமை ஒன்றும் தெரிய போவதில்லை.
வாழ்க்கையில் நம்மை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தி கொண்டே இருக்கும் சிலருக்கு நம்மை பற்றி எல்லாவற்றையும் விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேலானது. இங்கே பலரும் புரிந்து கொள்ளாமல் இருப்பது இது ஒன்றைத்தான். அவர்கள் செய்தால் சரி, அதையே மற்றவர்கள் செய்தால் தவறு. உனது கீழ்த்தரமான சொற்களாலும் செயல்களாலும் பிறருடைய வாழ்க்கையை வீணாக்கிவிட்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்து விடாதே. அந்த சந்தோஷமும் நிரந்தரமில்லாததுதான் என்பதை மறந்தும் விடாதே. மற்றவர்களுக்கு நீ கொடுத்த கஷ்டத்தை விட இறைவன் உனக்கு மீள முடியாத அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விடான் என்பதை மனதில் வை. ஆகாயத்தில் சென்று மறைந்து கொண்டாலும், நடுக்கடலுக்கு சென்று தனித்திருந்தாலும், மலையின் இடுக்கில் சென்று தலைமறைவானாலும், இந்த பிரபஞ்சத்தில் வேறு எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் தீய செயல்களை செய்தவர்கள் அதன் விளைவுகளிலிருந்து தப்பவே முடியாது. தர்மம் செய்யுங்கள். தர்மம் என்பது பணத்தையும் பொருளையும் கொடுப்பது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய நல்ல சிந்தனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதும் ஒரு தர்மம்தான். இந்த மூன்றும் நம்மிடம் இருக்கும்போது நமக்கு தெரியாது. இளமை, ஆரோக்கியம், நேரம், இந்த மூன்றும் போன பிறகுதான் அதன் அருமை நமக்கு தெரிய வரும். இவை அனைத்தும் நம் கையில் இருக்கும்போதே எதையும் வீணாக்காமல் உங்கள் இலக்குகளை அடைவதில் முனைப்புடன் செயல்படுங்கள். இவற்றில் எதை இழந்தாலும் அதை மீண்டும் பெற முடியாது. உங்கள் பாதிப்புகளிலிருந்து நீங்கள் மீண்டு வரவும் முடியாது. உங்கள் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆசைகளை அடைவதற்குத்தான் எதிர்காலம் தேவை. ஆனந்தமாக வாழ்வதற்கு நிகழ்காலமே போதுமானது. எந்த நிலையிலும் உங்கள் மகிழ்ச்சியை எது ஒன்றும் பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒருவர் உன்னை இதை செய்ய முடியும், இதை செய்து காட்டு என்று சொல்லும் விஷயத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பதை விட, ஒருவர் உன்னால் இதை செய்ய முடியாது, நீ இதற்கு தகுதியற்றவன் என்று சொல்கிறார்களோ அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதில்தான் இருக்கிறது சாதனை. வெற்றி எல்லோருக்கும் எளிதாக கிடைத்து விடுவதில்லை. அதற்காக நேரமும் காலமும் பார்க்காமல் உழைப்பவர்களைத்தான் வெற்றி எளிதாக பற்றி கொள்கிறது. எப்போது உனக்கு பேசவும் சிரிக்கவும் கூட நேரம் இல்லாமல் போகிறதோ அப்போதுதான் நீ வெற்றியை நெருங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் பல முறை யோசனை செய். வாய்ப்பை நம்பி ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவு நல்ல மாற்றத்தை நிச்சயமாய் தரும் என்று கடைசி வரை நம்பிக்கையுடன் இரு. ஏனென்றால் கடைசி நேரத்தில் மாறிய ஆட்டங்கள் இங்கு நிறையவே உண்டு. நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும்.
எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று, எதை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். மிகப்பெரிய பிரச்சனைகளைக் கண்டு பயந்து நடுங்காதீர்கள். ஆம், என்னுடைய பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனைதான், ஆனால் நான் அவைகளை காட்டிலும் மிக பெரியவன் என்ற மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். உன் உழைப்பை கொடுத்து கொண்டே இரு. உன் உயர்வுக்கான வாய்ப்பை வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் நிச்சயம் கொடுக்கும். அதை பிடித்து கொண்டு உன் கனவுகள் அனைத்தையும் நிஜமாக்கிக் கொள். என்னால் முடியும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்கள் எந்த சூழலிலும் யாருடைய உதவியையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதில்லை. உறுதியான மனிதர்கள் தாங்கள் சந்திக்கின்ற தோல்விகளை தோல்விகளாகவே எடுத்துக்கொள்வதில்லை. அவர்கள் போகும் பாதையில் கற்றுக்கொள்கின்ற பாடங்களாக மட்டுமே தோல்விகளை எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை கூட மிக எளிதாக அடைந்து விடுகிறார்கள். உங்கள் இலக்கை அடைவதற்கு உங்களின் அறிவை விட முக்கியமானது உங்களின் விருப்பம்தான். உங்களின் விருப்பமில்லாமல் எது ஒன்றையும் உங்களால் அடையவே முடியாது. எல்லோருடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பளித்து விடாதீர்கள். அனுபவங்கள் இல்லாமல் சொல்லப்படும் எந்த ஒரு வார்த்தையும் பயனற்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உங்கள் மனமும் உடலும் சோர்வடையாமல் இருக்கிறது என்றால் நீங்கள் இப்போது செய்து கொண்டிருப்பதுதான் உங்களுக்கு பிடித்தமான வேலை என்பதை. பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது என்பதை மட்டும் எப்போதும் மனதில் வைத்து செயல்படு. வாழ்க்கை மனிதனுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் இரண்டாவது வாய்ப்புதான் நாளைய பொழுது. உங்கள் இரண்டாவது வாய்ப்பையாவது சரியாக பயன்படுத்துங்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைக்காதீர்கள். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்வில் வெற்றி பெறவே முடியாது. இல்லாதவைகளை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து பொறுப்புடன் வாழ்ந்தால் என் நிலையிலும் தன்னிலை மாறாமல் வாழலாம்.